அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் மூன்றாம் தேதி நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா? இந்த சந்திர கிரகண பாதிப்பு தமிழ்நாட்டிற்கு உண்டா என்பதை இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன், கேட்டு பயன்பெறுங்கள். மார்ச் மூன்றாம் தேதி, அதாவது மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை முழு சந்திர கிரகண நிகழ்வு, வானவியல் நிகழ்வு நடைபெற உள்ளது. இது எந்தெந்த நாட்டிலெல்லாம் தெரியும் அப்படின்னா, கிழக்கு ஐரோப்பா, ஆசியா, ஆஸ்திரேலியா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் ஆர்டிக் பகுதி மற்றும் அண்டார்டிகா பகுதி மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதியில் இந்த சந்திர கிரகண நிகழ்வு தெரியும். குறிப்பாக இந்தியாவில் இது தெரியுமா என்றால் கண்டிப்பாக தெரியும் என்று விஞ்ஞானிகள் அறிவிப்பு தந்துள்ளார்கள். இந்த சந்திர கிரகணம் எந்த நேரத்தில் நிகழ உள்ளது? இந்திய நேரப்படி மார்ச் மூன்றாம் தேதி மதியம் மூன்று இருபதிலிருந்து மாலை ஆறு நாற்பத்தி ஏழு வரை இந்த சந்திர கிரகண நிகழ்வு நடைபெற உள்ளது. குறிப்பாக இந்தியாவில் மாலை சந்திர உதய நேரமான ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஆறு நாற்பத்தி ஏழுக்குள் இந்தியாவில் இந்த சந்திர கிரகணத்தை காண முடியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். எனவே அன்பு சொந்தங்களே, இந்த சந்திர கிரகணத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பாதிப்பு இருக்கு, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னு தனியாக ஒரு பதிவு கொடுக்கிறேன். அதற்குண்டான பரிகாரத்தையும் சொல்லுகின்றேன், கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு அற்புத அறிவிப்பு. உலகத்திலேயே முதல் முறையாக இந்த சந்திர கிரகணம் நடைபெறுது இல்லையா? இந்த சந்திர கிரகண நாள்ல கிரகண நேரம், அதுவும் இந்தியாவில் கிரகணம் தெரியும் என்று சொல்லப்படக்கூடிய மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு ஐம்பது மணி வரை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் குல தெய்வத்தின் பிரயோக மந்திரத்தை உபாசனையாக எடுத்துக்கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக கிரகண நாள்ல கிரகண நேரத்துல மந்திர உபதேசம் வாங்குறதுங்கிறது மகா மகா சக்தி வாய்ந்தது. வீட்டில் இருந்தபடியே இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குலதெய்வ பிரயோக மந்திரம்னா என்ன அர்த்தம்னா, உங்க குலதெய்வத்திட்ட நீங்க உங்க வேண்டுதலையும் உங்களது பிரார்த்தனையும் என்ன மந்திரத்தை சொல்லி வைத்தால் அது நடக்குமோ அந்த மந்திரம் தான் பிரயோக மந்திரம். இந்த சேவைக்கு குரு காணிக்கை எவ்வளவுன்னு மேல டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் குலதெய்வ பிரயோக மந்திரத்தை கிரகண நாள்ல கிரகண நேரத்தில் வாங்கிக் கொள்ள விருப்பம்னா டிஸ்பிளேலே பாருங்க, கூகுள் பே போன்பே நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். குரு காணிக்கை செலுத்திவிட்டு வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்க குலதெய்வத்தின் பெயரை டைப் பண்ணி அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த செய்தியை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.